பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்த மலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட. எப்படி சொல்றார் பாருங்க. பத்தி, இங்க பத்தினா பக்தி தான், பத்தின்னு ஆயிருக்கு தமிழ்ல. பத்தி நெறி அறிவித்து அப்படின்னு அர்த்தம், பக்தி செய்வது எப்படி என்பதை எனக்கு அறிவித்து, எனக்கு சொல்லிக் கொடுத்து. அப்படின்னா நமக்கு பக்தியும் செய்ய தெரியாது. சரி, நமக்கு தெரிஞ்ச பக்தியெல்லாம் என்ன, போய் கடவுள்கிட்ட போய் பகவானே என்னை காப்பாற்று, நல்லபடியாக வச்சுக்கோ, எனக்கு அதை கொடு இதை கொடு, இவ்வளோதான் நமக்கு பக்தி தெரியும். இப்போ நம்ம அக்ஷரமணமாலயம் போன்ற நூல்களை படித்தாதான் எப்படி பக்தி செய்யணும்னே நமக்கு தெரியும் நமக்கு. இப்போ இந்த மாணிக்கவாசகருடைய எழுதின திருவாசகத்தை படித்தாதான் பகவான்கிட்ட என்ன கேட்கணும், எப்படி அவர்கிட்ட இறைஞ்சணும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஸோ அவரே தான் அந்த பக்தி நெறியையும் காட்டி கொடுக்கிறார். ஏன்? இந்த பக்தியால் தான் உயர முடியும். இந்த பக்தி உள்ளத்தை தூய்மைப்படுத்தும், ஆனந்தத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டுமல்ல, இறைவனுடைய சிந்தனை இருந்தால் இறைவனுடைய திருவடிகளை அடைவதற்கு.